அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ராஜிவ் கொலை வழக்கில் பல்நோக்கு விசாரணை குழுவின் விசாரணை எந்த நிலையில் உள்ளது என உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. நான்கு வாரத்திற்குள் பதிலளிக்க சிபிஐக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. வெளிநாட்டில் உள்ளவர்களை இந்தியா கொண்டுவர எந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என கேள்வி எழுப்பியுள்ளது. பேரறிவாளன் தாக்கல் செய்த மனு மீது நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். இது குறித்த விரிவான தகவல்களை நமது டெல்லி செய்தியாளர் மதியழகனிடம் கேட்கலாம். மதியழகன், இந்த விசாரணையில் நீதிபதிகள் என்ன கேள்விகளை முன்வைத்தனர்? வாதம் பிரதிவாதம் என்ன?
மகேஷ், அதாவது ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு. அதனை தொடர்ந்து கொலை சம்பவம் எவ்வாறு நடந்தது, அதற்கான காரணம் என்ன என்பது குறித்து ஆராய்ந்து அறிக்கை தாக்கல் செய்வதற்காக ஜெயின் கமிஷன் அமைக்கப்பட்டது. அந்த ஜெயின் கமிஷனினுடைய பரிந்துரையின்படி பல்நோக்கு விசாரணை முனையமானது கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பல்நோக்கு விசாரணை குழுவானது அமைக்கப்பட்டது. அந்த குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. பின்னர் அந்த வழக்கில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, அது தொடர்பான முன்னேற்றங்கள் என்ன, இதெல்லாம் அதாவது அந்த குழு அமைக்கப்பட்டு கிட்டத்தட்ட பதினேழு பதினாறு ஆண்டுகள் ஆகிவிட்டன. அது என்ன மாதிரியான விசாரணை நடைபெற்று வருகிறது, அந்த விசாரணையை விரைந்து முடிக்க கோரி பேரறிவாளன் தரப்பில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவானது இன்று நீதிபதிகள் ரஞ்சன் கோகாய், நவீன் சின்ஹா அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது நீதிபதிகள் சிபிஐக்கு சரமாரியான கேள்விகளை எழுப்பினார்கள். குறிப்பாக இந்த வழக்கில் பதினாறு ஆண்டுகளாக என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது எங்களுக்கு தெரிய வேண்டும், அதை நீங்கள் தெரியப்படுத்த வேண்டும். அதற்கு பதிலளித்த சிபிஐ தரப்பு ஆஜரான வழக்கறிஞர் அமரிந்தர் சரணை பொறுத்தவரைக்கும் இந்த வழக்கில் வெளிநாட்டு உள்ளவர்களிடெல்லாம் இந்தியாவிற்கு கொண்டு வந்து விசாரணை நடத்துவதற்கு காலதாமதம் ஆகும் என குறிப்பிட்டார். அதற்கு நீதிபதிகள் எவ்வளவு பெரிய விசாரணையாக இருந்தாலும் அதற்கென்று ஒரு கால நிர்ணயம் இருக்கிறது, இந்த வழக்கிற்கான கால நிர்ணயம் என்ன, வெளிநாட்டில் இருப்பவர்களை இந்தியா கொண்டு வந்து விசாரிப்பதற்கு எது போன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு இருக்கிறது என்பது தொடர்பான இந்த வழக்கில் தற்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இது தொடர்பான தற்பொழுது இந்த விசாரணையுடைய நிலவரம் குறித்து ஒரு அறிக்கையை உச்சநீதிமன்றத்தில் நான்கு வாரத்திற்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என்ற ஒரு உத்தரவினை பிறப்பித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பதினேழு ஆண்டுகளாக இந்த வழக்கில் என்ன முன்னேற்றம் இருக்கிறது, என்ன மாதிரியான விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது என்ற ஒரு கருத்தினை தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல வெளிநாட்டில் இருப்பவர்களை எப்பொழுது இந்தியாவிற்கு கொண்டு வந்து விசாரணை நடத்த திட்டமிட்டு இருக்கிறீர்கள், இந்த வழக்கினை எப்பொழுது முடிக்க திட்டமிட்டு இருக்கிறீர்கள் என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் நாட்டின் மிகப்பெரிய விசாரணை அமைப்பான சிபிஐ இந்த வழக்கில் என்ன செய்து கொண்டிருக்கிறது உள்ளிட்ட கடுமையான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த வழக்கினுடைய தற்பொழுதைய விசாரணை நிலவரத்தை நான்கு வாரத்திற்குள் தாக்கல் செய்ய சிபிஐக்கு உச்சநீதிமன்றமானது உத்தரவிட்டு இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இந்த வழக்கினுடைய விசாரணையானது ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டு இருக்கிறது. கூடவே இந்த வழக்கில் மனுதாரர்களை பொறுத்தவரைக்கும் தங்களது எதிர்வாதத்தையும் தாக்கல் செய்ய உச்சநீதிமன்றமானது உத்தரவிட்டிருக்கிறது. மகேஷ்.
ராஜீவ் கொலை வழக்கு விசாரணை குறித்து உங்களுடைய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி மதியழகன்.